எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நண்டு பிடிச்சி அதை க்ளீன் பண்ணி எப்படி நண்டு ரசம் வச்சு நண்டு வறுவல் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நண்டு ரசம் சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
என்ன அப்படி கண்ணை கமந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்? ஆ?
நண்டு பார்க்குறேங்க. நண்டு.
நண்டா? அங்கங்க இருக்குது?
எங்க பாரு.
அடட, கீழே இருக்குது.
ஆ.
ம்.
நம்ம சந்தியா பாப்பா எங்கள் தம்பி பிடிச்சிட்டு வந்தாங்க.
ஆ.
அப்புறமேல நாங்கள் இப்போ நண்டு பார்த்துட்டு இருக்கிறோம். இது எடுக்கலாமான்னு யோசனை.
எடு பார்க்கலாம்.
கடிச்சு விடுமே.
ஆமாம்.
அதனால எடுக்க முடியல. அது வேறு உசுரோடயே
எப்படி கடிக்குதுன்னு பார்க்கலாம். ஆ?
நீ ஒன்று எடுத்து காட்டு.
ம். நம்மளுக்கு அது வந்து நெடிச்சலாக இருக்குது.
ஆ, வரும் வந்துட்டாங்க.
பிடிச்சா கடிச்சுடுவோம்.
ம். எப்படி பிடிக்கிறாங்கண்ணா?
ஆ, பாரு.
ம்.
அது எப்படி பிடிக்கணும்?
இப்படி பிடிச்சிக்கோங்க.
ம். தம்பி தான் நண்டு பிடிச்சது.
ம்.
அட எதுக்கு அட எரிகிறதா?
செத்தது என்ன பண்ணுறது?
அதை இப்போ எடுத்து இது பண்ணுறது இல்ல.
ம், செத்து போச்சுன்னா அது வேஸ்ட்.
வேஸ்டா?
ம், ஸ்மெல் வரும்.
எப்போ பிடிச்சிங்க?
நைட்டு பிடிச்சிட்டு வந்தாங்க.
நைட்டா?
ம்.
சொல்ல மாட்டேன், நானும் வந்துருவேனே.
நைட்டுக்கா?
பிடிச்சோம் வீட்டு கீழே.
கீழேயா?
ஆ, சந்தியா கேட்டா நேற்று.
ஆ.
சரி போய் பிடிச்சிட்டு.
சரி சரி. பாரு, இவர் தான் நண்டு பிடிச்சது என் தம்பி.
ஆ.
ம்.
ம்.
நல்ல புள்ள.
ம். அன்னைக்கு மீன் வேட்டையாடினது.
ஆ, எல்லாம் அவருதான்.
ம்.
தெரியும் தெரியும் எல்லாத்துக்கும்.
ம்.
தெரியும்.
ஓகே.
ம்.
ம்.
நண்டு.
நண்டு பிடிக்கணும்னு இப்போ அதை க்ளீன் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆ.
ம்.
ஆமாம்.
ம்.
அது உசுரோடையே இருக்குது வேறு.
ஆமாம்.
உள்ள கிட்ட.
நெடிச்சலாக இருக்குது. கையை உள்ளே வச்சா எப்படி இருக்கும்? கம்முன்ற.
எடு. வையுங்க, கையை வச்சு எடு. கையை வச்சு எடுங்க. ஆ.
அது எப்படி மேலே ஏறி ரவுண்ட் பண்ணிகிட்டே இருக்குதுங்க.
ம். வரும்போது உடும்பு பார்த்தேன்டி.
ம்.
குட்டி உடும்பு.
ஆ.
பாரு எப்படி அது எடுக்குதுன்னு. அப்படியே மேலே எடுத்துறதா?
ம், அந்த ஓட்டை தூக்கணும் வந்துடும்.
அது என்ன, அது ஒரு பக்கம் பிடிக்கிற பிடிச்சி இது பண்ணுற காட்டு.
அது ஒரு சைடு அழுத்தி பிடிச்சிட்டுமா தூக்கம் வந்துருங்க.
இப்போ இந்த கொடுக்க ஃபர்ஸ்ட் பிச்சு போட்டுருணும்.
ஆ, இல்லைன்னா கடிச்சுக்கோங்கள.
ஓ, இது என்ன மேலே இருக்கிறது? எதை இது மேலே?
ஆ, அது ஓடு, அது அங்கே உள்ள வச்சு இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு போய் வந்துடும்.
நீங்க ரெண்டு நண்டு பேரும்
ம். அந்த தூக்கி போடுறதை மட்டும் காட்டு. எது வேஸ்ட்டுன்னு பார்க்கலாம்.
அது அப்பா எவ்வளோ டைட்டாக இருக்குது.
நல்ல முத்தின நண்டு.
ம்.
இங்க. இதை தூக்கி போட்டுடணும். இது வேஸ்ட்டு. ஆ.
வேஸ்ட்லாம் இல்லாமல் அப்படியே ஓட்டி இருப்பாங்க.
அப்படியே எடுப்பாங்களா?
ம்.
ஆ.
ஓ, அது அப்படியே போட்டா?
ஆ, அப்படியே இடிச்சு சாறு மட்டும் தான் எடுப்பாங்க. குழம்பு வைக்கிறதுனா அப்படியே போட்டு.
இது இப்போ அப்படியே போட்டு குழம்பு வைக்கலாமா?
ம், குழம்பு அப்படியே வைக்கலாம்.
நம்ம
அதை சாப்பிட்ற கடிச்சு.
RMKV.
ஆளாளுக்கு பங்கு பிரிக்கிறாங்க கவரில்.
நான் டீ பண்ணியே எடுத்துட்டு வந்துட்டேன்ல. நண்டு சூப்பராக க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி அதை எடுத்தாச்சுங்க. இனிமேல் நம்ம நண்டு ரசம் வைக்க ஆரம்பிக்க போகிறோங்க.
என்ன பண்ணிட்டு இருக்குது?
நண்டு நண்டு நண்டு.
நண்டு
இப்போ உரல்ல இடிச்சு நண்டு ரசம் வைக்க போறேங்க.
ம். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்குது.
இதை எடுத்து வைக்கிறது வந்து பொரிக்கிறதுக்கு.
பொரிக்கிறதுக்கு. எல்லாம் பொரிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு.
ஆமாம், இது வந்து பொரிக்கிறதுக்கு, இடிக்கிறதுக்கு.
இது இடிக்கிறதுக்கு.
ஓகே, இதை போட்டு இடிச்சுக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு வச்சுக்கலாம்.
அதில் எடுத்து
ஓ, நண்டு பொரியல்.
ம்.
என்ன பண்ணுறீங்க இவ்வளோ?
ம். பொரிக்கிறது என்ன பண்ணுறாங்க இவ்வளோ?
ரசம் என்ன பண்ணுறங்க அவ்வளோ?
சும்மா குடிக்கிறது தானே.
ஓகே.
ஆ.
இப்போ இடிக்கலாமா?
ம்.
ரசத்துக்கு இதை வந்து இடிக்கணும்.
ம். மேலே தெரிக்கும்.
மேலே தெரிக்குது.
இது வரேன்.
ஓ, நீங்களே அடிச்சு கொடுத்துடலாம் இவ்வளோ கஷ்டத்துக்கு.
ம். ம்.
உலக்கையில கூட இடிக்கலாங்க.
ம்.
உலக்கையில வந்து அது ரொம்ப பெருசாக இது உலக்க.
ம்.
அதனால இதுலேயே அடிச்சுக்குவோம்.
ம்.
இடிச்சு இப்படி அள்ளி இதை வந்து புளிஞ்சு எடுத்துக்கணும்.
ம். ஆச்சா?
ஆ, வடிகட்டியாச்சு. இதை வந்து இப்படி துணியில தான் வடிகட்டணும்.
ம்.
இப்போ இந்த நண்டை இடித்து வடிகட்டிட்டு வந்தாச்சு.
ம்.
இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள்.
ம்.
அவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சத்தூள் அதிலே சேர்த்துக்கலாம்.
ம்.
இல்லை, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்தே போடலாம்.
ம்.
ம். இப்போ கொஞ்சம் புளி தண்ணி.
ம். ம்.
இப்போ அது கூடவே உப்பு.
ம்.
உப்பு கம்மியாகவே போடலாம், நிறைய சேர்த்துக்கலாம்.
ம்.
ம். இப்போது ஜீரகம் மிளகுட்டை இடித்து சேர்த்துக்கலாம்.
ம்.
பெருஞ்சீரகம்,
ம்.
பச்சை சீரகமே வறுக்கக்கூடாது ஜீரகத்தை.
ம்.
பச்சையாகவே இடித்து சேர்த்துக்கணும்.
ம்.
ரசம் வந்து ஒன்றா ரெண்டாக தான் பூண்டு உரிக்கணும். சுத்தமாக பூண்டு உரிக்கக்கூடாது. தோல் இருக்கிற மாதிரி தான் உரிக்கணும்.
ம்.
இப்போ இவங்களெல்லாம் நல்லா இடிச்சாச்சு.
ம்.
இப்போ பாருங்க, ஒன்றா ரெண்டா தான் பாருங்க.
ம்.
இந்த அளவுக்கு தான் இடித்து சேர்த்தணும்.
ம்.
இப்போ இதையும் அதிலே சேர்த்துக்கலாம்.
ம்.
இந்த தக்காளி பழத்தை நசுக்கி விட்டுக்கலாம்.
ம்.
அப்படியே கொஞ்சத்தில் போய் தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எல்லாம் சேர்த்து கலக்கியாச்சு.
ம்.
ம். நண்டு ரசம் ரெடி ஆகுது.
ம். ரெடி ஆகுது. ம்.
ரசம் தாளிச்சு விட்டுக்கலாம். நண்டு ரசம் நல்லெண்ணெய்ங்க. நம்ம ஆட்டுறது.
ம்.
அந்த அடியில் இருக்கு இல்லையா, அதை வந்து இதுலயே ஊற்றி வச்சேன்.
ம்.
அதில் இப்போ மேலே வந்து தெளிஞ்சிக்கிச்சு. அதை ஃபர்ஸ்ட் குழம்பு வச்சிடலாம், இல்லைன்னா அது ஒரு மாதிரி ஆயிடும்.
ம்.
பாருங்க, நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் நம்ம ஆட்டுறது. ஓ, கடுகு சேர்த்துக்கலாம்.
ம்.
உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ பொரிஞ்சிருச்சு கடுகு. இப்போ ஒரு வரமிளகா, காரத்துக்கு வரமிளகா, டேஸ்ட்டுக்கு பச்சை மிளகா. அதையும் அதிலே சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸோ இந்த கலர் வந்து சீக்கிரம் மாறாது. அதனால எண்ணெயில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டா கலர் சூப்பராக வரும். அதனால கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இது பொரிஞ்ச உடனே இந்த ரசத்தை எடுத்து விட்டுருவோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இவ்வளோதாங்க நண்டு ரசம். இது வந்து நல்லா கொதிக்கணும். பாருங்க, சூப்பராக இருக்கும் நண்டு ரசம். இதில் வந்து இப்போ தாளிச்சு விட்டோமா, அப்போ ரெண்டு நண்டு போடணும். பாருங்க. ஓகே, ஒரு ரெண்டு நண்டு. இன்னொன்று போட்டுட்டா. இது வந்து கடிச்சிட்டு சாப்பிடலாம். அதனால இது சூப்பராக நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிக்கணும்.
ஆமாம். இப்போ வந்து கார சாரமாக நண்டு ரசம் கொதிக்கணும்.
ரெடி ஆகிட்டு. ஓகே.
இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும் நண்டு ரசம். இப்படி தான் வைக்கணும். பாட்டி வைப்பாங்க அப்போ அந்த காலத்தில்.
நல்லா கொதிச்சிக்கிச்சு.
சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குது நண்டு ரசம்.
நண்டு ரசம் சூப்பராக கொதிக்குது. வாசமாகவும் இருக்குது.
வாசமாக இருக்கும். சூப்பராக கொதிக்குது பாருங்க. இப்போ வேறு நண்டு.
நண்டு வேகட்டும்.
வேகட்டும். இந்த நண்டு வந்து கடிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ஆமாம், அதனால தான் இது குழம்பு வேணும்னாலும் இதுலேயே வச்சுக்கலாம்.
ரசம் வச்சுட்டு அப்படி கடிச்சு சாப்பிடணும். ஓகே. நண்டு பொரிக்கிறது.
ஆமாம், நண்டு பொரிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு.
இஞ்சி பூண்டு
பேஸ்ட்டு. இது கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நான் கடையில் வாங்கின தூள் தாங்க போடுறேன் இன்னைக்கு. அர்ஜென்ட்டுங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு காரத்துக்கு இது மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து போட்டு பொரிச்சா நண்டு செம்மையாக இருக்கும் நண்டு. பொரிக்கலாமா? இப்படிதாங்க நண்டு பொரிக்கிறது.
நண்டு பொரி, நண்டு பொரிச்சிட்டு இருக்குது.
நண்டு பொரிச்சிட்டு இருக்கேன். நண்டு வறுவல், வறுவல் வேற, பொரிக்கிறது வேற.
பொரிக்கிறது வேறு, ஆமாம்.
இப்போ நண்டு ரசம் ரெடி. ஓகே, ஆஃப் பண்ணிக்கலாம். நண்டு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. பாய். நண்டு வறுவல். இதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நண்டு பிடிச்சிக்கிச்சு, வரமாட்டேங்குது.
மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு. என்னடா வரவே மாட்டேங்குது, நண்டு பிடிச்சிக்கிச்சு, என்னையா பொறிக்கிறீங்க அப்படின்னு. என்னையா பொறிக்கிறீங்க அப்படின்னு. நண்டு பிடிச்சிக்கிச்சு. நண்டு ரசம் ரெடி. நண்டு வறுவல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். நண்டு வறுவல், நண்டு ரசம். இது சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும். அதே மாதிரி நண்டு ரசத்துக்கும் பாருங்க. தண்ணி ஆட்டம் நண்டு வந்து இங்க பாருங்க, இது அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். கடிச்சிட்டு சாப்பிடலாம்.